ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கி மருந்து குழம்பு வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம் பார்த்துடுங்க. உடம்பு சரியில்லை, அதனால இந்த மருந்து குழம்பு வச்சு சாப்பிட்டோம்னாக்கி உடம்பு வந்து சரியாயிரும். அதான் செஞ்சிட்ருக்கோம். என்னதெல்லாம் சேர்க்கோம், என்னதெல்லாம் செய்தோன்னு பாருங்கள். தொடர்ந்து லைவ் வந்தே ரொம்ப நாள் ஆயிட்டு. அதுவும் சமையல் லைவ் ரொம்ப நாள் ஆயிட்டு. பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து எண்ணெய் ஊற்றிருக்கோம். அதுக்கப்புறம் கடுகு போட்டாச்சு. சீரகம், கொஞ்சம் வெந்தயம், தக்காளி, வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி போட்டு விடுங்க. போட்டு நல்லா கிண்டி விடணும். இந்த மருந்து குழம்பு வந்து பிள்ளைலாம் பெற்றவியெல்லாம் சாப்பிட்டா ரொம்ப நல்லது பார்த்துடுங்க. தொடர்ந்து ஒரு வாரத்தில் ஒரு 2 நாள் சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு ரொம்பவே நல்லது, குழந்தை பெற்றவியலுக்கு. மாதிரி உடம்புலாம் வலிக்கும்ல, அவங்கெல்லாம் வந்து இது சாப்பிட்டா உடம்பு வலி எல்லாமே கேட்டுரும், கை கால் வலி எல்லாமே கேட்கும். பழைய காலத்து மருந்து இது. இப்பவும் நிறைய ஊரில் இதை ஃபாலோ பண்ண தான் செய்தாவ. முக்கியமாக நெல்லையில் வந்து இந்த குழம்பு வந்து ஸ்பெஷல் பார்த்துடுங்க. இப்போ பாதிக்காட்டாலும் பிறவு பிள்ளை பெற்ற உடனே இந்த குழம்பு சாப்பிடணும். இப்போ சாப்பிடாட்டா பிறவு தான் அது வந்து உடம்புல பிடிக்கும் போது வேலை ஒன்றுமே செய்ய முடியாது. அப்போ உள்ள காலத்துலலாம் இந்த குழம்பு தான் ஒரு வாரத்துக்கு ஒரு 2 நாள் வச்சு சாப்பிடுவாங்க. கருவாடு போட்டு செஞ்சு சாப்பிடுவாங்க. இப்போ நிறைய ஊரில் எப்படி செய்தாங்கனாக்கி பச்சை மீன் இருக்குல்ல, அந்த மீனை போட்டு தான் குழம்பு வச்சு சாப்பிடுவாங்க. பச்சை மீனை விட கருவாடு போட்டு செஞ்சதுனால அது உடம்புக்கு நல்லது. பழைய காலத்துலலாம் அப்படி தான் சாப்பிட்ருக்காங்க. நல்லா துண்டு கருவாடை வாங்கி இப்படி செஞ்சு சாப்பிட்டதுனால தான் அவங்கெல்லாம் நல்லா ஹெல்த்தியாக இருந்திருக்காங்க. இப்போ உள்ளவையெல்லாம் எங்கே பச்சை மீனை சால மீன், அதுவும் சால மீனை போட்டு செய்தாங்க, அதெல்லாம் நல்லது கிடையாது. நம்ம என்ன கருவாடு இல்லையோ? ஐயோ,
நாங்கள் முட்டை தான் போட்டு செய்வோம்.
முட்டை தான் போடுதீங்களோ? பிள்ளை பெத்தவங்களுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் அது ரொம்பவே நல்லது கருவாடு. இது வந்து உடம்பு வலிலாம் இருக்கும் தெரியுமா, அவங்களுக்கு வந்து நாட்டுக்கோழி முட்டை இருக்குல்ல, அதில் செய்யணும். நாங்கள் கடை முட்டை தான் வாங்கி வச்சுருக்கோம் பார்த்துடுங்க. எங்கள் வீட்டில் மெம்பர்ஸ் நிறையா, அதனால் நாட்டுக்கோழி முட்டைலாம் எங்களுக்கு பத்தாது. லக்கா முட்டை தான் வாங்கி வச்சுருக்கோம். அதை ஊற்றி தான் செய்ய போகிறோம். கருவாடு இல்லையாம், நான் கருவாடுன்னு நினச்சேன். நீங்கள் வந்து ஆனால் கருவாடு போட்டு செய்யுங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். பச்சை மீன் போட்டு செய்யாதுங்க, அது நல்லா இருக்காது. பழைய காலத்துலலாம் எல்லாருமே அந்த குழம்ப தான் வச்சு சாப்பிட்ருக்காங்க பார்த்துடுங்க. அம்மியில் போட்டு அரைச்சினா இருக்குல்ல, அம்மியில் தான் போட்டு அரைச்சி என்ன மசாலா எங்கள் அம்மா ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இதுக்கு வந்து கடையில் பொடி உண்டு பார்த்துடுங்க. அது என்ன பொடி, என்ன பொடிமா போட்டிருக்குங்க?
பொடி மசாலா தானே.
பொடி மசாலான்னு போட்டிருக்குமா? பொடி மசாலான்னுட்டு கடையில் உண்டு பார்த்துடுங்க இந்த பாக்கெட்டு. அது வந்து அவ்வளவா நல்லாவே இல்லை. நான் அப்படி தான் வீட்டில் வச்சு வச்சுருந்தேன், கசந்துக்கிட்டு அது நல்லா இல்லை. இது வந்து நம்ம அம்மியிலே அரைச்ச மசாலா இது. இதில் என்னெல்லாம் போட்டிருந்தியா?
ஓமம், கடுகு, சுக்கு, காயம், சின்ன சீரகம், பெருஞ்சீரகம் இதெல்லாம் போட்டுருவோம்.
கேட்டுச்சா ஃப்ரெண்ட்ஸ்? ஓமம், ஓமம் வந்து உங்களுக்கு தெரியும் எவ்வளவு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு.
நிறைய வைக்கணும், ஒரு 25 கிராமாவது வைக்கணும்.
ஓமம் வந்து 25 கிராம்
கடுகும் தான் நிறைய வைக்கணும். சுக்கு, இந்த மூணும் நிறைய வைக்கணும்.
சரி, சரி. ஓமம், அப்படியா?
குறைய குறைய சேர்க்கணும்.
ஓமம், சுக்கு, வேற?
கடுகு.
கடுகு, ஓமம், சுக்கு, கடுகு, இந்த மூணை வந்து நிறைய வச்சு அரைச்சிடுங்க. நீங்கள் வந்து மிக்சியில் வந்து தண்ணி ஊற்றாமே ஃபஸ்ட்டு நல்லா அரைச்சிக்கிடுங்க. அதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா இதை அரைப்படணும் பார்த்துடுங்க. நல்லா அரைச்சாய் தான் ஒன்றும் செய்யாது. அலனாகி இது வந்து வேறு மாதிரி ஆயிரும் உடம்புக்கு.
வயித்தால எடுத்துரும்.
வயிற்று வலி வந்து, ஆமாம், வயித்தால எடுத்துரும். அதனால என்ன பண்ணுறது, என்ன பண்ணுறதா, மிக்சியில் போட்டு தான் அரைக்கணும். வேறு என்ன பண்ண? நம்மளுக்கு அங்கே மிக்சி தான். இங்கே காட்டில் இருக்கறனால அம்மியில் அரைச்சிட்டாவ எங்கள் அம்மா. அது பழைய காலத்து ஆளுவனால அம்மியில் தானே அரைப்பாவ. நம்ம வந்து என்ன செய்யணும்னா மிக்சியில் போட்டு அரைச்சிருங்க. அரைச்சி நல்லா அரைக்கணும் பார்த்துடுங்க. நல்லா பொடியாட்டு நல்லா அரைக்கணும்.
தண்ணி ஊற்றாம அரைச்சாலே அரைப்பட்டுரும்.
தண்ணி ஊற்றாம நல்லா அரைச்சிக்கிட்டு மாறி சொத்தோல தண்ணி ஊற்றி அரைச்சிக்கிடுங்க. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சு மசாலாலாம் போட்டாச்சு. தேங்காய் இதெல்லாம் போட்டு அரைச்சிருக்கோம். ஓமம், கடுகு, சுக்கு, வேறு நல்ல மிளகு, சின்ன சீரகம், பெருஞ்சீரகம், காயம், காயம், திப்பிலி, வேறு
காயம், திப்பிலி.
ஆமாம்.
தேங்காய் தானே?
தேங்காய், சின்ன உள்ளி.
தேங்காய், சின்ன உள்ளி இவ்வளவும் போட்டு, ஆ?
வெள்ளை உடு அரைக்காண்டா, வெள்ளை உடு.
வெள்ளை கூட உடச்சி போடணும். அது நம்ம தாளிச்சுக்கிட்டு, தக்காளி வெங்காயம் போட்டு வசக்கிக்கிட்டு, வெள்ளை கூடும் போட்டுக்கிட்டு, நம்ம அரைச்சி வச்சிருக்கோம்ல, அந்த மசாலாவை போட்டுற வேண்டியதான்.
நல்லா காயணும்.
செய்து காயா. கவிதா, நான் சொன்னதெல்லாம் ஃபஸ்ட்டு செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, சரியா? உடம்புக்கு வந்து அது ரொம்பவே நல்லது. அதுவும் இப்போ உள்ளவையெல்லாம் ரொம்ப வேலை, நம்ம ஆஃபீஸ் அங்கே இங்கேன்னு வேலைக்கு போகிற ஆட்கள், ரொம்ப இருந்த இடத்துல நம்ம வேலை செய்யும் பற்றியெல்லாம் உடம்புலாம் ரொம்ப வலிக்கும். வாரத்தில் வந்து 2 நாள் வச்சு சாப்பிடணும் பார்த்துடுங்க. இது கடையில் பொடி உண்டு, அது நல்லாவே இல்லை. அது கசப்பு, வாயில் வைக்க முடியாது. அது இதுனா நல்லா மணத்துக்கிட்டு இது நல்லாயிருக்கும். இப்போ குழம்பு நம்ம கூட்டி வச்சாச்சு. நல்லா கொஞ்சம் கொதிக்கணும். கொதிச்ச பிறகு தான் முட்டையை அடித்து ஊற்றணும்.
தேங்காய் எண்ணெயில தான் தாளிக்கணும்.
தேங்காய் எண்ணெயில் தாளிங்க.
ஆமாம், நான் தேங்காய் எண்ணெயில தான் தாளிச்சிருக்கேன்.
தேங்காய் எண்ணெய் விட்டு தாளிக்கணுமா பார்த்துடுங்க. உங்கள் வீட்டில் யாராவது குழந்த பெற்றவையே இருந்தாங்கன்னா இந்த குழம்ப செஞ்சு கொடுங்க. உடம்பு ரொம்ப ஹெல்த்தியாட்டு இருக்கும். இப்போ பாதிக்காது, பிறகு தான் அவங்களுக்கு வந்து உடம்புல பிடிக்கும். இந்த மாதிரி குழம்புலாம் வச்சு கொடுக்கணும். அதனால் முந்திலாம் எப்படி செய்வாங்கனாக்கி, இந்த மசாலா பிள்ளை பெற்ற உடனேயே கருவாடு பெரிய கருவாடாக வாங்கிட்டு போயிடுவாங்க. கருவாடு, இந்த மசாலா எல்லாம் குழந்த பெற்ற வீட்டில் வாங்கி கொடுத்துருவாங்க. யாரோ வச்சு சாப்பிடுவாங்க. நீ முட்டையே கீழே போடுறது என் தடவி கிடக்கு.
ஐயோ, முட்டையை தடவி வைக்கக்கூடாது.
ஏட்டி?
வத்தல் நண்டிட்ட தான்.
சூடகம். சூடகம் வீட்டில் நம்ம தடவி பற்ற வைப்போம்ல, அதனால நான் தடவி வச்சு வயிற்று போட்டேன். அந்த முட்டை உனக்கு தானே? ஆ.
கொண்டா.
இனி அந்த முட்டைக்கு ஆயுசு முடிஞ்சு இல்லையம்மா?
உடைக்காத, உடைக்காத டீ, உடைஞ்சிரும்.
அது வேவலை, பச்சை முட்டை வேவட்டுன்னு. சரி. சரி, போட்டாச்சா?
சரிங்க வா.
தூரம்.
குழம்பு அப்போ உப்பு கச்சி தான் அடங்கும். நீ போட்டிருக்கா பார்த்தியா உப்பு? நல்லா உப்பு கச்சி தான் அடங்கணும் இப்போ.
இறக்கும் பட்சத்தில் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றணும்.
அப்படியே இறக்கும்போது கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றணும் பார்த்துடுங்க. இப்போ வந்து தண்ணி மாதிரி இருக்கா, இது வந்து நல்லா வற்றணும் கொஞ்சம். வத்துனதுக்கு அப்புறம் நம்ம முட்டையை உடச்சி ஊற்றணும். நீங்கள் என்ன செய்யணும்னா கருவாடை பிச்சு போட்டு விடுங்க. இது வந்து வேறு எதுலையுமே செய்ய முடியாது. கருவாடு மாதிரி பச்சை மீன், முட்டை, இந்த மூணுலேயே தான் இந்த குழம்பு பண்ண முடியும். இது பேர், இந்த குழம்பு பேர் வந்து, ஏம்மா நீ சும்மா ஏம்மா நான் பிடிச்சிக்கிடுதேன். பொடி மிளகு குழம்பு தானம்மா? ஆமாம், சொல்லு.
பொடி மிளகு தான், மருந்து குழம்பு.
ஆமாம். ஹாய் சொல்லு எல்லாத்துக்கும்.
ஹாய்.
வணக்கம் சொல்லுடி.
ஹாய்.
வணக்கம்.
வணக்கம்.
சாப்பிட்டாச்சான்னு கேளு.
சாப்பிட்டா.
ஆமாம், அவிய சாப்பிட்டாச்சா? நீ சாப்பிட்டாச்சான்னு கேட்காவ. நீ சாப்பிட்டாச்சான்னு கேட்காவ உன்னைய.
சாப்பிட்டாச்சு.
ஆ, சாப்பிட்டாச்சா? உன் பேர் என்னன்னு கேட்காவ. உன் பேர் என்னதுன்னு கேட்காவ.
தாமஸ்.
ஆ, தனலட்சுமி என் பேர். உன்னை எல்லாத்துக்கும் பிடிக்குமாமே? உன்னை எல்லாத்துக்கும் பிடிக்குமா?
பாட்டு பத்தியா?
இந்த குழம்பு திம்பியா? குழம்பு சாப்பிடியா? மஞ்சள் தூள் கொட்டில.
மஞ்சள் தூள்
செல்ல ஆட்டியாங்க, ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. மஞ்சள் தூள் எல்லாம் போட்டாச்சு.
மஞ்சள் தூள் எல்லாம் போட்டுச்சு.
ஆமாம், எல்லாரும் சாப்பிட வாங்கன்னு சொல்லு.
இது சாப்பிட வாங்க.
எங்கள் பாட்டி ஐயா வந்து.
எங்கள் பாட்டி ஐயா. சாப்பிட வாங்க.
நீ செல்லு இப்படி ஆட்டாதான் வேற அவங்களுக்கு தெரியாது. நீ இப்படி பிடிச்சி ஆட்டிட்டு இருந்திய எனக்கு.
ஹாய்.
பேசு.
சாப்பிட்டா.
இங்கே என்னதெல்லாம் போட்டுன்னு சொல்லு குழம்புக்கு.
என்ன?
சொல்லு. ஓமம். வேற?
கடுகு.
காவி.
கடுகு.
நல்ல மிளகு.
நல்ல மிளகு.
சுக்கு.
சுக்கு.
காயம்.
காயம்.
திப்பிலி.
திப்பிலி.
கடுகு.
கடுகு.
சின்ன சீரகம்.
சின்ன சீரகம்.
சின்ன செல்வனே, பெரிய செல்வனே.
மிளகும் போட்டிருக்கு.
அப்புறம் போட்டு.
போட்டு சமைக்கணும்.
போவா சமைக்கும். கொஞ்ச நேரம் வச்சுக்க. மா, கொஞ்ச நேரம். திருப்பி திருப்பி.
நீ செல்லு இப்படி ஆட்டாத.
திருப்பி.
உங்கள் ஊர்லலாம் மழை உண்டுமான்னு கேளு.
உனக்கு மழை ஒன்று வா. நமக்கு மழை பூசிட்டு.
இங்கே பொசுங்கிட்டு கிடக்கு.
ம்.
எங்கடி பொசுங்கு?
இங்கே பூசி.
இங்கே.
என்னத்துக்கு இம்மா ஆக்கணும்.
வெந்துக்கிட்டு இருக்கான், இனி அரைக்கணும். இனி என்னத்தட்டி அரைக்கணும்?
இந்த வாங்க போய் இருந்து தட்டி போட்டுறாத.
வா, என்னத்தையும் எடுத்துட்டு வர டப்பாவில்.
பிஸ்கெட்டு அதில் எங்கே கிடக்கு? அங்கே இல்லைல்ல.
பொங்கிச்சிருந்தாதா? பார்த்தீங்கன்னா இந்த குழம்பு ஃபஸ்ட்டு தாளிச்சுக்கிட்டு தக்காளி வெங்காயம் போட்டு வசக்கிட்டு வெள்ளை போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம அரைச்சிருக்க மசாலா சுக்கு, கடுகு, சின்ன சீரகம், பெருஞ்சீரகம், நல்ல மிளகு, திப்பிலி இவ்வளோயும் போட்டு நல்லா சின்ன உள்ளி, தேங்காய் இவ்வளோத்தையும் போட்டு நல்லா அரைச்சிக்கிடுங்க.
கறி,
அரைச்சிக்கிட்டு தண்ணி ஊற்றி காய தான் வைக்கணும் பார்த்துடுங்க. மஞ்சள் பொடி எல்லாம் போட்டு நல்லா கொஞ்சம் வற்றணும். வத்துனாக்கி மாதிரி முட்டையை உடச்சி ஊற்றி ரெடி ஆயிரும். எம்மா நீ சும்மா இரும்மா. ச்சே, தெரியாமல் ஒரு லைவ்ல வந்து இருந்துக்கிட்டு. ஆனால் செலவும் கூட தான்.
சரி, அவளை அங்கே கூப்பிடல.
போ போ.
இங்க வா. நான் இதை எடுத்தா இதை எடுத்தாயா? அங்கே கிடக்க எடுத்தா கேட்ச் போட்டுக்கலாம்.
நீ சும்மா அப்ப அதுல கையை வச்சுட்டு சும்மா இருமா. அந்த லைவே நான் எடுக்கல. நான் நீ அந்தால செல்லு அந்தால வச்சுக்க. அந்தால அம்மா மூஞ்சி அங்க இருந்து உங்க மூஞ்சியை கொண்டு காட்டுதுக்கு. இப்படியே வச்சுக்கிட்டு இரு. அப்போ இப்படி புடி. ஒரு ஆளும் இனிமே எல்லா ஆளும் அந்த ஆளும் பேர் அந்தால போட்டு ஒரு ஆளும் பார்க்காண்டாம்.
தெரியாம லைவ் நானே எடுத்து தொலைச்சிட்டேன்.
நிப்பாட்டி வச்சிருப்பா.
எங்க எங்க நுப்பாட்டதுக்கு ஏன்னா ஓடிட்டுல இருக்கு வேறு. நானே நெய் தான் சரி லைவ் வருவோமன்ட்டு வந்திருக்கேன். குழம்ப காட்டுனா அடுப்புக்குள்ள அங்கே தீய என்னத்தை காட்டுதா? இப்படி வை, இப்படி தூக்கி இப்படி. பிள்ளைகள்கிட்ட சொன்னா கேட்கணும் மாட்டுக்கு ஒரு ஆளும் இருக்காது. என்ன வீடியோ ஒழுங்கா பிடிச்சாலாம் ஆள் வந்து பார்க்கும். பேசு, செல்லு வச்சிருக்காளா? என்னத்தையும் பேசு. பேசுதா இருந்தா செல்லை புடி, இல்லைன்னா என் கையில தான் என் செல்லு. ம். குழம்பு அங்கே பார்க்க மஞ்சள் மஞ்சள்னு இருக்கு, செல்லுக்கு வெள்ளை வெள்ளைன்னு இருக்கு.
மஞ்சள் மஞ்சள்னு இருக்கும், மஞ்சள் நிறைய வச்சிருந்தேன்னா
இல்லை, அங்கே பார்க்க மஞ்சள் கலர்ல இருக்குமா?
ம்.
செல்லு வீடியோவுக்கு இங்கே இருங்க.
வெள்ளை வெள்ளைன்னு இருக்கு என்ன?
தெரியுதா?
ம்.
வெள்ளை வெள்ளைன்னு இருக்கு. குழம்பு மஞ்சள் மஞ்சள் தானே இருக்கு. இதில் பார்க்க வெள்ளை வெள்ளைன்னு இருக்கு. ஏன்னா எவ்வளோ நேரம் கிடக்கணும்?
அது நல்லா காயணும், நேரம் ஆகும்.
அப்படியா?
நல்லா காயணும்.
ம்.
காஞ்சாதான் நல்லா இருக்கும். எல்லாம் ஒரு மாதிரி கசந்துட்டுல இருக்கும். இந்தியா வந்துட்டு இருக்கேன் அவ்வளோதாங்கிற.
விளக்குக்கு தானே போயிருந்தா தானே?
ம், பைசா கிடைக்கலன்னா.
அதான் வரவில்லை. பைசா கொடுக்கலையாம்மா?
ம்.
ஒளிஞ்சு கிடக்காமா? ஒளிஞ்சு கிடக்காவா இப்போ?
என்ன அவரை தான் இருந்து பார்க்கணும். ஆள்
தெரியாது தெரியுதுனே.
காரினா மஞ்சள் மஞ்சள் தானே இருக்கு. அவ லைவ் எடுத்துட்டு இருக்கா.
அதான்.
துட்டு தருவானிட்டு ஆ.
லைவ் வெளில கூட.
பிரியாணி வாங்கிட்டு வந்துட்டாரு. அது எவ்வளோ தண்ணி? 2 கிலோ கூட நம்ம இந்த வண்டியில் வரதான் நான் என்ன இதில் இருந்து வாங்குது.
கிலோ 40.
கிலோ 100 ரூபாயோ, 1.5 கிலோ 100 ரூபாய்ன்ட்டு வந்துட்டு
அவன் கால் கிலோ உடைக்குமா?
தோசைக்கு அதில் இருந்து கறியை மட்டும் தீயதல்லுங்க. கறி காய வச்சு முட்டையை போடணும்.
போட்டேன்.
பாட்டிக்கு ஒன்று தான்.
மேனேஜரெல்லாம் வளரல. வேலைக்காரன் கிடக்கானோ அவன்கிட்ட தெரியாது. கொஞ்சம் நின்று பார்த்தேன்.
முட்டை ஊத்துறதுக்கு நேரம் ஆகுமாம்மா?
காயணும் நம்மப்பா.
காய் நேரம்.
அப்படியா?
நல்லா காயணும். அது முட்டை எடுத்து வச்சு கொஞ்சம் கழிச்சாலும் இறக்க வேண்டியதுதான்.
ஆ. சரி, 20 நிமிஷம் தானே ஆயிருக்கு. நெட்டு வேற போயிடக்கூடாது.
அது நல்ல குழல்ல வந்து இருந்தால் புரியாத மாதிரி இருக்கும்.
நான் இதை குடிப்பேன், இதை குடிப்பேன். என்ன இருக்கும் உனக்கு?
தீய தள்ளுங்க. இந்த குழல் வேற தெரியாது. ஆள் இருக்கா?
ஆமாம், ரெண்டு பேர் இருக்காவ.
ஆமா, ஆமா, முச்சா.
எனக்கு
இல்லைன்னு.
சொல்றேன்.
அங்கே நின்று.
பொங்கி சிந்தாதுலண்ணே மேலே வரைக்கும்.
ஆமா, அதில் இருங்க, தீய மடமடன்னு போடாங்க.
நம்ம மேலே வரைக்கும் வருது, அதான் கேட்கேன்.
சிந்தாது, சிந்தாது.
அதில் இருக்க வேண்டியதானே?
அது படம் எடுத்துட்டு இருக்காங்க.
நான் அங்கெல்லாம் வராது. நான் குழம்பு மட்டும்தான் எடுக்கணும். உங்களை யார் எடுக்கணும்?
தீ ரொம்ப உப்பு வேணாம இருக்கும்.
சும்மா இராம்மா.
உப்பு நிறைய போடுறது அவ அம்மா போட்டிருக்காவா, அவ போட்டிருக்கா?
தோலெல்லாம் புடுங்கிட்டு போயிட்டானோ? அழாத என்ன? கொடுக்காத என்னமா? தீ லேசாவே எரியுது. என்ன போமா.
என்னடா இது?
அந்த கவர்ல தான் இருக்கு. கவர்ல தானே வாங்கி வந்து போட்டிருந்தியே? அதான்.
சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த குழம்பு இன்னும் 1 மணி நேரம்ட்டு ஆகும் பார்த்துடுங்க வத்ததுக்கு. அதுக்கப்புறம் என்ன இருக்கா முட்டை, அந்த முட்டையை உடச்சி ஊற்றி இறக்கிற வேண்டியதான் பார்த்துடுங்க 5 நிமிஷத்தில். சரி, நான் இதோட லைவை முடிச்சுக்கிடுதேன். ஓகே, பாய்.